ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, இறந்தவர்கள் உங்கள் கனவுல வந்தால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இறந்த அப்பா கனவுல வந்தாங்க அப்படின்னா பிரச்சனைகள் சரியாகும். இறந்த தாய் கனவில் வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தாத்தா பாட்டி போன்ற பெரியவர்கள் கனவில் வந்தாங்க அப்படின்னா ஆசி நமக்கு கிடைக்கும். நமக்கு தெரிந்தவர்கள் இறந்தது போல் கனவு கண்டால் அவர்களுடைய கஷ்டங்கள் தீரப்போகிறது என்று அர்த்தம். இறந்த சடலங்களை கனவில் கண்டால் சுபகாரியம் நடக்கும். இறந்தவர் தூக்கி செல்வது போல் கனவு கண்டால் நன்மை ஏற்படும். இறந்தவர்கள் வீட்டில் தூங்குவது போல் கனவு கண்டால் பெரிய ஆபத்து விலகிவிட்டது என்று அர்த்தம். நாமே இறந்தது போல் கனவு கண்டால் ஆயுளானது கூடும். இறந்தவருடன் சேர்ந்து சாப்பிடுவது போல் கனவு கண்டால் செல்வம் அதிகரிக்கும். இறந்தவர்களுடன் பேசுவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இறந்தவர்கள் உங்களுக்கு உணவு பரிமாறுவது போல் கனவு கண்டால் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். இறந்தவர்கள் நம் கனவில் அழுவது போல் கனவு கண்டால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று பொருளாகும். துர்மரணம் அடைந்தவர்கள் கனவில் வந்தால் வீட்டில் பிரச்சனைகளும் ஆபத்துக்களும் ஏற்படும். அடிக்கடி இறந்தவர்களான தாய் தந்தை நம் கனவில் வந்தால் நம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிலும் கவனம் தேவை. இறந்தவர் தங்கள் பெயரை கூப்பிட்டு அழைப்பது போல் கனவு கண்டால் நற்காரியம் நடக்கும். மனைவி இறப்பது போல் கனவு கண்டால் குழந்தை பிறக்கும். குழந்தை இறப்பது போல் கனவு கண்டால் ஆபத்து ஏற்படும். சவப்பெட்டியை கனவில் கண்டால் நமக்கு வேண்டியவர் அல்லது நெருங்கியவர் இறக்கப் போகிறார்கள் என்று அர்த்தமாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.